Adupadi கைமணத்தில் அரைக்கீரையை வச்சு ஒரு கீரை கடையல் பண்ண போகிறேன். அது எப்படி செய்யறதுங்கிறத பார்க்கலாம். அரைக்கீரையை நல்லா கழுவிட்டு நிறைய நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3-4 தடவை தண்ணி ஊற்றி கழுவணும், மண் இல்லாமல். இது மாதிரி நல்லா கழுவிட்டு அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ மண்சட்டியில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி சூடானோடனே இந்த வெங்காயம் ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயத்தில் சின்னதாக ஒன்றும் கட் பண்ணியிருக்கேன். பூண்டு ஒரு 5-6 பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபஸ்ட்டு போட்டு வேக வைக்கணும். தண்ணி நல்லா சூடான பிறகு அதுக்கு பிறகு இந்த கீரையை போடணும். தண்ணி கொதிச்சோன்னே கீரை போட்டோன்னா மரத்து போகாது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுறேன். இப்போ இந்த கீரையை போடணும். இது ஒரு கட்டு கீரை, ஆனால் வெந்தால் கம்மியாக தான் இருக்கும். இதை போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் வெந்த பிறகு பிரட்டி விடணும். கீரை வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் பிரட்டி விட்டு மூடி வைக்கணும். கொஞ்சம் வெந்த பிறகு தான் உப்பு போடணும். வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காசி வெந்துருச்சு. கீரைக்கு ரொம்ப உப்பு போட வேண்டியதில்லை, ரொம்ப போட்டோன்னா ரொம்ப கரிக்கும். அதனால் அளவாக கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன். அவங்கவுங்க தேவைக்கேற்ப வேணும்னா கூட போட்டுங்க. நான் மூடி வைக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் தண்ணியும் சுண்டும். அதே சமயம் ரொம்ப மூடி வச்சோன்னாலும் கலர் கீரையோட கலர் மாறி போயிடும். இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் இருந்தால் போதும். கீரை நல்லா வெந்துருச்சு. தண்ணியை இருத்து வச்சுட்டு இப்போ மத்து வச்சு கீரையை கடையணும். இப்போ தாளிக்க வேண்டியது தான். இது வெங்காயம் போடாமல் தாளிக்கலாம், வேணும்னா வெங்காயமும் போட்டுக்கலாம். நான் வந்து வெறும் உளுந்தும் காஞ்ச மிளகாய் ரெண்டும் போட்டு தாளிக்கிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு உளுந்து ஒரு அரை ஸ்பூன், 2 காஞ்ச மிளகாயை ரெண்டு ரெண்டாக கிள்ளி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் செவக்கணும். நல்லா செவந்துருச்சு, கருவிடக்கூடாது. இப்போ கடைஞ்சி வச்சுருக்க கீரையை அதில் போடணும். இப்போ சூடானோடனே கொதிச்சோடனே எடுத்துடணும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான்.
இது மாதிரி ஒரு கீரை கடையல் பண்ணிட்டா சாதம் போட்டு சாப்பிட்லாம், வேறு எதுவுமே தேவைப்படாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.